வணக்கம். என் பெயர் சின்மயா தீபிகா. நான் 8ஆம் வகுப்பு ஆ பிரிவில் படிக்கின்றேன். இன்று பிறந்த நாள் காணும் பாரதியாரை பற்றி பேச வந்துள்ளேன். இன்று நாம் பேசப்போவது சாதாரண நாளை பற்றியதல்ல. தமிழ் தேசத்தையும் இந்திய தேசத்தையும் பெருமைப்படுத்திய ஒரு மகான் பற்றி. அவர்தான் நம் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். 1882 டிசம்பர் 11ஆம் தேதி எட்டயபுரம் என்ற சிறிய ஊரில் பிறந்த அந்த சிறுவன் ஒரு நாள் முழு தேசத்தையே எழும்பிய குரலாக மாற்றுவான் என்று யாருக்கு தெரியும்? ஆனால் வரலாறு காட்டியது ஒரு மனிதனின் குரல் ஒரு தேசத்தின் இதயத்தையே குலுக்கலாம் என்று. பாரதியார் கவிதைகள் வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை அழிவில்லா தீப்பொறிகள். ஒவ்வொரு வரியும் நம்மை சிந்திக்க வைக்கும், எழுந்திரு என்று சொல்லும். எண்ணிய முடிதல் வேண்டும், துன்பம் நம்மை சோதிக்குமே, நம்மை யாரும் அடிமையாக்க முடியாது. இந்த வரி இன்று வரை இளைஞர்களின் காதுகளில் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றது. அவர் கையில் ஆயுதம் இல்லை, ஆனால் காகிதமும் பேனாவும் இருந்தது. அந்த பேனா 1000 வாள்களை விட வலிமையானது. அவர் சுதந்திரத்தை பற்றி கனவு கண்டார். அது மட்டுமல்ல, பெண்களின் கல்விக்காக போராடினார், சமத்துவத்திற்காக குரல் கொடுத்தார், மனிதத்துவத்திற்காக வாழ்ந்தார். சாதிகள் இல்லை அடி பாப்பா, குலத்தாட்சி உணர்ச்சி சொல்லல் பாவம். இந்த வரி மனித குலத்தின் மந்திரம். பாரதியார் கவிதையில் அன்பும் தைரியமும் ஒளியும் கலந்திருக்கின்றன. நம் பாரதி சுடற்கண்கள் கொண்ட சுதந்திரத்தின் சிங்கம். அவர் எழுதிய கவிதையில் ஓர் வரி போதும் 100 வீரர்களின் துணிவை எழுப்ப. இடிபோல் பிறந்தவர் பாரதி, உயிர் விழுந்தாலும் உண்மை விழாது என்று சத்தம் எழுப்பிய வீரக்குரல் உலகையே தூக்கும். அந்த வார்த்தைகளால் நம் இளைஞர்களின் மனமும் ஆயுதமாகும். ஓடி விளையாடு பாப்பா பாடலில் குழந்தையின் சிரிப்பு இருக்கின்றது. வந்தே மாதரம் பாடலில் தேச துடிப்பு இருக்கின்றது. அவர் வறுமையிலும் போராட்டத்திலும் வாழ்ந்தவர். ஆனால் மன உற்சாகம் மட்டும் ஒருபோதும் குறையவில்லை. நம் பாரதி அன்றே சொன்னார், துன்பம் வரினும் தளராதே, வெற்றியை நோக்கி செல். இன்றைய தலைமுறைக்கு பாரதியார் ஒரு பாடம் அல்ல, ஓர் உயிர் பிள்ளை போல் நம்முள் இன்னும் வாழ்கிறார். நம் பாரதியின் கனவுகளை நனவாக்குவோம். அவர் நினைத்த சமூகத்தை உருவாக்கி காட்டுவோம். பாரதியார் பிறந்த நாள் நமக்கு பொது விழா அல்ல, அது உணர்வின் விழா, அறிவின் விழா, சுதந்திரத்தின் விழா. நம்மை யாரும் அடிமையாக்க முடியாது என்ற வரி இன்று வரை இளைஞர்களின் ரத்தத்தில் பாயும் சக்தியாகும். நாம் சமூகத்தை பாதுகாக்க அனைவரும் ஒன்றாக சொல்லுவோம் வந்தே மாதரம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.